ஜெயலலிதாவின் அரசியல் பாதை முட்களால் நிரம்பியது. எந்த ஒரு தலைவரையும் போலவே ஜெயலலிதாவும் சவால்களால் சூழப்பட்டவர்தான். ஆனால் அத்தனை சவால்களையும் மிக சுலபமாக தகர்த்தெறிந்து தொடர்ந்து முன்னேறி வெற்றியை தனதாக்கி கொண்ட வித்தியாச தலைவர் ஜெயலலிதா என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. அரசியல் மாச்சரியங்களை கடந்து ஜெயலலிதாவை அனைவருக்கும் பிடிக்க காரணம் அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் தான். 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி மாண்டியா மாவட்டத்தில் ஜெயராம் வேதவள்ளி தம்பதிக்கு மகளாக பிறந்தவர் ஜெயலலிதா. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தனது பூர்வீக ஊர் என்று அடிக்கடி கூறுவார் ஜெயலலிதா. இவரது தாத்தாவின் குடும்பம் ஸ்ரீரங்கத்திலிருந்து மேல்கோட்டைக்கு இடம்பெயர்ந்த குடும்பம் என்று கூறுகின்றனர். தந்தை ஜெயராமின் மறைவிற்கு பின்னர் பெங்களூருவிற்கு இடம் மாறிய ஜெயலலிதாவின் குடும்பம் அவரது தாயாருக்கு கிடைத்த திரைப்பட வாய்ப்புகளால் சென்னையில் குடியேறியது. வேதவல்லியாக இருந்த ஜெயலலிதாவின் தாயார் சினிமாவில் நடிப்பதற்காக சந்தியாவாக மாறினார். சென்னைக்கு வந்த பின்னர் சர்ச் பார்க் பிரசன்டேஷன் கான்வென்ட்டில் படித்த ஜெயலலிதா மெட்ரிக் தேறினார். ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் புதுமுக வகுப்பில் படிக்க அனுமதி கிடைத்த நேரத்தில்தான் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. எனவே படிப்பை கைவிட்டு நடிகையானார். சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகும் நடிகைகளின் அதிகபட்ச ஆசை நிறைய திரைப்படங்களில் கதாநாயகியாக நடிக்க வேண்டும், பிரபல நாயகர்களின் ஜோடியாக நடித்து புகழ்பெற வேண்டும் என்பதாகத்தான் இருக்கும். ஆனால் 15 வயதில் திரை நட்சத்திரமாக தனது வாழ்வை துவங்கிய ஜெயலலிதா ஒருவர் மட்டுமே தமிழக அரசியலில் ஒரு பெண் ஆளுமையாக திகழ்கிறார். 1965ஆம் ஆண்டு வெண்ணிற ஆடை படத்தில் நடித்த போதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அந்த படத்தில் கதாநாயகியாக நடித்த ஜெயலலிதாவை தனது ஆயிரத்தில் ஒருவன் படத்தின் நாயகியாக நடிக்க வைத்தார். அப்போதே ஜெயலலிதாவின் பக்கம் அதிர்ஷ்ட காற்று வீச ஆரம்பித்து விட்டது என்றுதான் கூற வேண்டும். எம்ஜிஆருடன் மட்டுமே ஜெயலலிதா 28 படங்களுக்கும் மேலாக கதாநாயகியாக நடித்தார். 1981ஆம் ஆண்டு மதுரையில் 5ஆம் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் காவிரி தந்த கலைச்செல்வி என்னும் நாட்டிய நாடகம் நடைபெறுவதாக இருந்தது. அந்த நாடகத்தில் நடிப்பதற்காக சினிமாவிலிருந்து ஒதுங்கியிருந்த ஜெயலலிதாவை அழைத்து வந்தார் ஆர்.எம். வீரப்பன். அந்த வகையில் ஜெயலலிதாவின் அரசியல் பிரவேசத்திற்கு வித்திட்டவர் ஆர்.எம். வீரப்பன் என்றுதான் கூற வேண்டும். அதிமுகவில் இணைந்து பிரச்சார பீரங்கியாக உருவெடுத்தார். அவரது வருகை பல அதிமுக புள்ளிகளுக்கு வயிற்றில் புலியை கரைத்தது, எரிச்சலை கொடுத்தது. அவரை அடக்க முடியாமல் தவித்தனர். ஆனால் இந்த எதிர்ப்புகளை தன்னை மேலும் பலப்படுத்திக் கொள்ளவும் நிரூபிக்கவும் ஜெயலலிதா பயன்படுத்திக் கொண்டார். அதிமுகவில் எம்ஜிஆருக்கு அடுத்து தனி ஆதரவு வட்டம் ஒருவருக்கு அப்போதே இருந்தது என்றால் அது ஜெயலலிதாவுக்கு தான். 1983ஆம் ஆண்டு அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டார். கட்சியில் ஏற்பட்ட புகைச்சலில் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பிலிருந்து எம்ஜிஆரால் விடுவிக்கப்பட்டார். 1984இல் சட்டசபை தேர்தலின் போது எம்ஜிஆருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றதால் ஜெயலலிதா கிராமம் கிராமமாக பிரச்சாரம் செய்து அதிமுகவுக்கு ஆதரவு திரட்டினார். அவரது பிரச்சாரத்திற்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. அதிமுகவும் அமோக வெற்றி பெற்றது. 1985 பிப்ரவரி 12ஆம் தேதி எம்ஜிஆர் சென்னை திரும்பினார். ஜெயலலிதாவை மீண்டும் கொள்கை பரப்பு செயலாளராக நியமித்தார் எம்ஜிஆர். 1986ஆம் ஆண்டு மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெற்ற அனைத்துலக எம்ஜிஆர் ரசிகர் மன்ற மாநாட்டில் வெள்ளி செங்கோலை எம்ஜிஆருக்கு வழங்கி அரசியல் வாரிசு தானே என்பதை அடையாளப்படுத்திக் கொண்டார். ஜெயலலிதாவுக்கு மிகவும் பிடித்த புகைப்படம் அதுதான். உடல்நிலையில் ஏற்பட்ட கோளாறினால் 1987 டிசம்பர் 24ஆம் தேதி எம்ஜிஆர் அவர்கள் மரணமடைந்தார். எம்ஜிஆரின் உடல் அருகே கண்ணீரோடு இருந்த ஜெயலலிதா எல்லோராலும் கவனிக்கப்பட்டார். எம்ஜிஆரின் இறுதி ஊர்வல வேனில் ஏறிய போது KP ராமலிங்கத்தால் வலுக்கட்டாயமாக இழுத்து கீழே தள்ளப்பட்ட சம்பவமும் அப்போது நடந்தது. அதனால் அனுதாபமும் பெற்றார். எம்ஜிஆரின் மறைவுக்கு பின் கட்சி இரண்டாக உடைந்தது. அடுத்த முதல்வர் யார் என்ற கேள்வி எழ அதிமுகவில் பதவி சண்டை உருவானது. ஜெயலலிதா கோஷ்டி, RMV கோஷ்டி என்று கட்சி இரண்டாக பிளவுபட்டது. முடிவில் எம்ஜிஆரின் துணைவியார் ஜானகி அம்மாள் முதல்வர் பொறுப்பு ஏற்றார். 1989ஆம் ஆண்டு சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜெயலலிதா அதிரடியாக செயல்பட ஆரம்பித்தார். தமிழக சட்டசபையின் முதல் பெண் எதிர்க்கட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்கள்தான். 27 எம்எல்ஏக்களை வைத்துக்கொண்டு திமுகவின் கண்களில் விரலை விட்டு ஆட்டினார். சட்டசபையில் எப்போதும் புயல்தான். 1989ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி சட்டசபையில் நடந்த வரலாறு காணாத வன்முறை சம்பவம் சட்டசபையின் வரலாற்றில் மிகப்பெரிய களங்கமாக அமைந்து போனது. தான் திமுகவினரால் தாக்கப்பட்டதாக கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார் ஜெயலலிதா. கலைந்த தலையும் கிழிந்த சேலையுமாக அவர் வெளியே வந்து பேட்டி கொடுத்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சட்டசபை தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தார் ஜெயலலிதா. தேர்தல் பிரச்சாரத்தின் போது ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார். அதனால் ஏற்பட்ட அனுதாப அலையால் அதிமுகவுக்கு பெரும் வெற்றி கிடைத்தது. முதல் முறையாக முதல்வர் பதவியில் அமர்ந்தார் ஜெயலலிதா. 1991 முதல் 1996 வரை அவர் ஆட்சி புரிந்த விதம் தமிழக வரலாற்றில் மறக்க முடியாத ஒன்று. அந்த காலகட்டத்தில்தான் அவர் மிகப்பெரிய அளவில் சொத்து குவிப்பில் ஈடுபட்டதாக பின்னாளில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு தான் இவரை சிறைக்கும் அனுப்பி வைத்தது. 1996ஆம் ஆண்டில் நடந்த தேர்தலில் ஆட்சியை பறிகொடுத்தார் ஜெயலலிதா. அதன் பின்னர் 2001இல் மீண்டும் ஆட்சியை பிடித்தார். அதை 2006இல் பறிகொடுத்தார். ஆனாலும் 2011ஆம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது அதிமுக. மீண்டும் முதல்வரானார் ஜெயலலிதா. இந்த நிலையில்தான் 2014ஆம் ஆண்டு சொத்து குவிப்பு வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டார் ஜெயலலிதா. தான் பிறந்த கர்நாடகா மாநிலத்தில் உள்ள சிறையில் அவர் அடைக்கப்பட்டது அவரது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்று. 2015ஆம் ஆண்டு சிறை தண்டனையிலிருந்தும் சொத்து குவிப்பு வழக்கிலிருந்தும் மீண்டு வந்தார் ஜெயலலிதா. 2016 சட்டசபை தேர்தலில் புதிய வரலாறு படைத்து வெற்றி பெற்றுள்ளது அதிமுக. 1984ஆம் ஆண்டுக்கு பிறகு மாறி மாறி திமுக அதிமுக ஆட்சியை பிடித்து வந்த நிலையில் முதல் முறையாக அதிமுக ஆட்சியை தக்க வைத்தது எம்ஜிஆரின் வாரிசு என்பதை இதிலும் நிரூபித்தார். இதனிடையே செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஜெயலலிதா 75 நாட்களுக்கு பின்னர் நேற்று காலமானதாக அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. தமிழக அரசியல் வரலாற்றில் ஜெயலலிதா தவிர்க்க முடியாத சக்தி என்பதில் சந்தேகமில்லை.